அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome to Asha Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்கோம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சவுதியில் வாங்க புர்கா வாங்க போகலாம். எப்படி இருக்குது, எங்கே வாங்க போகிறேங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானுங்கள ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சினா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா புர்காக்குனே ஒரு பெரிய இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறையா வீடியோஸு, நிறையா நெட்டு, நிறையா இது எல்லாமே பார்த்து தான் தேரா மார்க்கெட்டுன்னு சொல்லிட்டு இங்கே ரியாத்தில் இருக்குது. ஸோ அங்கே போயிருந்தோம். சரி, எப்படி இருக்குது புர்கா அபாயாலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஆக்சுவலி இது வந்து எப்படின்னா சிங்காரத்தோப்பு மாதிரி, நம்ம திருச்சியில் இருக்க சிங்காரத்தோப்பு மாதிரி இருக்குது. அப்படி நிறைய வெரைட்டிஸ்லாம் கடையெல்லாம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. நிறைய கிளாத்து ஓரியன்டான கடைகள் இருக்குது. அப்புறம் வந்து அபாயா ஷாப் வந்து நிறைய இருக்குது. ஆனால் எல்லா அபாயா ஷாப்லேயுமே ஒரே மாதிரி மாடல் தான், டிஃப்ரென்ஸே கிடையாது. இங்கே என்ன இருக்கோ அங்கே என்ன இருக்கோ அதே ஒரே மாடல் தான். எல்லாம் 30 ரியால், 20 ரியால், 20 ரியால்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஐ மீன் சின்ன குழந்தைங்களுக்குலாம் 20 ரியாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்தது 30 ரியாலு, அடுத்தது 40, 50, 60, அடுத்து 180. அந்த 200, 150ங்கிறது தான் நம்ம போடுற மாதிரி இருக்குது. ஐ மீன் நம்ம யூஸ் பண்ணுற டிசைன்ஸ் மாதிரி இருக்குது. கொஞ்சம் கிளாத் நல்லா இருக்குது. இந்த சரி ரஃப்யூஸ்க்கு தானே போட போகிறோம், ஒரு 30 ரியாலை போய் பார்க்கலான்னு பார்த்தா அதெல்லாம் நம்ம போடுற மாதிரி இல்லை. இப்போ சவுதியில் வந்து அபாயா வந்து கம்பல்சரின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ வந்து நான் முஸ்லீம் வந்து ரொம்ப செலவு பண்ண வேணாம், சும்மா கோட்டு மாதிரி யூஸ் பண்ணுறதுக்காக அவங்களுக்குள்ள ஷாப்பு தான் இந்த மார்க்கெட்டு. நம்ம முஸ்லீம்ஸு நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஆல்ரெடி அபாயா பற்றிலாம் தெரியும், எப்படி நம்ம யூஸ் பண்ணுவோன்னு. அந்த மாதிரி எதுவுமே இல்லை, டிசைன்ஸ் இல்லை, கிளாத்து கூட நல்ல கிளாத்தாகவே இல்லை. 30 ரியால் 40 ரியாலுக்குள்ள கிளாத்துலாம் வந்து இப்போ ஆல்மோஸ்ட் அதுவே 800 1000 வருது. அந்த 1000 ருபீஸ்க்குள்ளதுவே வந்து பார்த்திங்கன்னா கிளாத் நல்லா இல்லை. அதுக்கு நம்ம ஊர்லேயே 1200 ரூவா, 1500 ரூபாய்க்குலாம் நல்ல புர்கா இருக்குது, அங்கேயே வாங்கிக்கலாம். அதான் சொல்கிறேன், நான் முஸ்லீம் யூஸ் பண்ணுறது கம்பல்சரி. இங்கே சவுதியில் வந்து எல்லோரும் புர்கா யூஸ் பண்ணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு சீப்பஸ்ட் மார்க்கெட்டு. பட் நான் போய் நிறையா சர்ச் பண்ணேன், எனக்கு எதுவுமே பிடிக்கல. எனக்கு இப்போ சரி வந்ததுக்கு ஒன்றாவது எடுக்கலாமே அப்படிங்கிற பார்க்கும்போது என் ஹஸ்பண்ட் அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. இது கிளாத்தும் நல்லா இல்லை, இதுவும் நல்லா இல்லை, 30 ரியாலுங்கிறது சும்மாவா, 80 ரூபா வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஸோ அதனால் நான் எதுவுமே எடுக்கலை.
நீங்கள் நெக்ஸ்ட் டைம் போகிறதா இருந்தால் போக வேண்டாம், வேறு எங்கேயா சர்ச் பண்ணலாம். ஆனால் பத்தாங்கிற இடத்துலலாம் நிறையா இருக்கான். நெக்ஸ்ட் மேபி டைம் கிடச்சா நான் போய் அங்கேயும் வீடியோ பிடிச்சி பாட்டுறேன். பட் இங்கே எதுவுமே எடுக்கல. அதே மாதிரி இந்த மாதிரி கஃப்தான் இருந்துச்சு. கஃப்தான் வந்து நான் மஸ்கட்டில் பார்த்துருக்கேன், சூப்பர் டிசைன்ஸ்லலாம் இருக்கும். பட் இங்கே வந்து இந்த லேடிஸ் போடுற கஃப்தான் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப சாஃப்ட் கிளாத் மாதிரி தான் இருந்துச்சு. அதுவுமே 30 ரியால் 40 ரியால் சொன்னது எங்களுக்கு எதுவுமே பிடிக்கல. ஜஸ்ட் அந்த இடத்த பார்த்தோம், வந்துட்டோம், அவ்வளோதான். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஒப்பீனியன் வேறு எங்கெல்லாம் கம்மியாக இருக்கும் அபாயா ரியாத்தில், ஐ மீன் சவுதியில் இருக்கவங்க யாராவது இருந்தீங்கன்னா ப்ளீஸ் மெசேஜ் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து இந்த ஷால் கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் 160 ரூபா 130 ரூபாய்க்கு வாங்குகிற ஷாலு இங்கே நம்ம ஊர் ரேட்டுக்கு 400 ரூபா 500 ரூபா அந்த மாதிரி ரேட்டு. ஸோ அதுவுமே எனக்கு எதுவுமே பிடிக்கல. மேபி உங்களுக்கு ஏதாவது ஒப்பீனியன் இருந்தால் சவுதியில் இருக்கவங்க ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள்.
Stay close to me. Can you stay close to me?